அசரீரி உரைத்த வாக்கோ அம்மா தோழி அசரீரி உரைத்த வாக்கோ என் அருமையே சொல்வேன்
அம்மா அம்மா
ஏய்
நிதமதா நிதமதா படுகளத்தில் நிகரில்லாமல்
ஏய் அம்மா அழாத சொல்லுமா சொல்லுமா.
தோழி சுந்தரா, நான் எப்படி சொல்வேன்?
ஏய்
பச்சமுடன் வருப்பார் என்று பகமுடன் வருப்பார் என்று பன்மையாய் உரைத்ததிப்போ இந்த திசையெல்லாம் ஆண்ட என் தந்தைக்கு என்ன தீவிரம்?
ஏய் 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 அம்மா
சுந்தரா, நான் கண்ட கிணவு ரதம் கஜம் துரகம் பதாதைகளுடன் சேனை சைனத்தை கூட்டிக் கொண்டு உன்னை போன்ற பெண்கள் எல்லாம் மாலை சேலை ஆடை ஆபரண இதுகளெல்லாம் தாம்பாள தட்டில் வைத்து எனக்கு சீர்வரிசை எடுத்து வருவது போல் கிணவு கண்டேன்.
சொல்லுமா. சரி. ஏய் ஏய்
அப்படியா?
எனக்கு நெற்றில் விபூதியிட்டு வள்ளை சேலை உடுத்து முக்காடு இட்டு பிள்ளையார் கோவில் சுத்தி வரும்படி கிணறு கண்டேன் அம்மா.
ஏய் ஏய் சரி. அப்படியா?
இந்த கிணவின் காரணத்தால் என் தாய் வீட்டுக்கு என்ன ஆபத்தோ, என் தாய் தந்தைக்கு என்ன ஆபத்தோ, என்னை எடுத்து வளர்த்த கலிங்க நாட்டு தேசத்து மன்னருக்கு என்ன ஆபத்தோ, ஒன்றும் புரியவில்லடி அம்மா சுந்திரா.
ஏய் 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 அம்மா, நீங்கள் கண்ட கனவின் பலன் என்னுடைய மாமா பையனுக்கு தெரியும்.
அப்படியா?
ம் மாமா பையனுக்கும் தெரியும், மாமாவுக்கும் தெரியும்.
உங்க மாமா பையனுக்கு தந்தது சரி, எப்படி?
ம் அதனால் எங்க மாமா பையனை கூப்பிட்டு இந்த கனவுடைய உண்டான பலனை கேட்போம்.
ஆ
மாமா பையா
சொல்றியம்மா, என்ன சமாசாரம்?
தொட்டப்ப பிஞ்சு கூட அடா திறந்து பண்ணுங்க.
ஏன் என்னம்மா என்ன?
டேய், மகாராணி அம்மா ஆகாத கனவு கண்டு அழுது கொண்டு இருக்கிறாங்க.
ஓ ஆமா,
அந்த கணவனுடைய பலனுக்கு தெரியும் அல்லவா?
உன் மகாராணி அங்கதானே இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கேட்டுலாமே.
ம் ஆகட்டும்.
ஆ ஆ
ம்
ஏண்டா
உங்களுக்கு கல்யாணம் ஆகிவிட்டதா?
அட பாவி, ஆகாத கிணறு கண்டு வேதனைப்படுகின்ற கல்யாணத்தை பற்றி ஏன்டா உன்னை கேட்டார்?
அதுக்கு அதுதான்மா காரணம். அது விஷயம் இதுமா, எப்படி தெரியுமா அம்மா?
எப்படா?
கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் கனவு கண்டால் தாய் வீட்டை சாரும்,
ஆமா,
கல்யாணம் ஆகாத கன்னி பெண்ணு கிணறு கண்டால்
தாய் வீட்டை சாரும்.
தாய் விட்டு சாருமா.
சாரும்.
ம்,
மாலையிட்ட மங்கையர்கள் கனவு கண்டால் அது மாமியார் வீட்டை சாரும்,
மாமியார் விட்டு
கல்யாணம் ஆகாத கன்னி பெண்ணு கிணறு கண்டால் தாய் வீட்டு சாரும்.
தாய் வீட்டை சாரும்,
மாலையிட்ட மங்கையர் கிணறு கண்டால்
உன் மாமியார் விட்டு சாருமா.
மாமியார் வீட்டை சாரும்.
மாமியார் வீட்டு சாரும்.
ஆமாமா.
அப்படி என்ன கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ
அப்படியா?
என் தாய் வீட்டுக்கு எந்த ஆபத்து இல்லை,
உன் தாய்க்கு தாலி இறக்க
இல்லம்மா,
என் தாய்
மாட்டாங்க.
இல்லம்மா.
தந்தைக்கு, என் நாட்டு மக்களுக்கு.
எந்த குறையும் வராதுமா.
அப்படி என்றா எங்க மாமியார் வீடு
ஆ
மாமியார் வீடு மண்ணா போன அண்ணன் தம்பி அனுப்பிச்சு புடிச்சுக்கலாம்.
பாவி அண்ணா, நான் கெட்டு வந்து வந்து விட்டேன் அண்ணா,
டேய்,
ஆமா.
என்னை நீ தானண்ணா காப்பாற்ற வேண்டும் என்று அண்ணன் நினைச்சு அண்டி பயப்பட்டான்.
ஆமா,
அண்ணா
உன்னை யாரும் காப்பாற்ற நாலு ஆடு இருக்கு, நீ போ.
சரிம்மா. ஆ
முத்து, சரி புறப்படு பார்க்கலாம்.
ஆ ஆ அப்படியாகட்டும்
அந்த அடுத்து சத்தம் கேட்டிடவே ஆ சந்த நடையான சத்தம் கேட்டிடவே சத்தம் கேட்டிடவே அந்த வெடுத்து சத்தம் கேட்டிடவே ஆ சந்த நடையான தலமும் சத்தமிட்டிடவே. அந்த வெடுத்து சத்தம் கேட்டிடவே ஆ சந்த நடையான அரச குலமதில் வந்த தீரணம் யாருக்கும் அஞ்சாத சூரணம். அரச குலமதில் வந்த தீரணம் யாருக்கும் அஞ்சாத சூரணம்.
மகாராஜா.
பொன்மாலை அரண்மனை அருகாமையிலே வந்துவிட்டோம்.
ஆ வந்தாச்சு.
அங்கே தாதிமார்கள் இருப்பார்கள்.
ஆ
நான் அழைத்ததாக அது சீக்கிரமாக இருவரையும் அழைத்துவா.
ஆமா. ஆ அப்படியாகட்டும். மா எங்க மகாராஜா உங்களை வரும்படி உத்தரவு.
முத்து முத்து, யாரா இருந்தா எங்களுக்கு என்னடா?
ஆ ஆ உங்களுக்கு யாரா இருந்தா என்ன, ஏசிட்டு வந்தவனா இருந்தா என்ன, யாரா இருந்தா நீங்க தூரிங்க.
டேய், அரண்மனைக்கு வரக்கூடிய ராஜாக்கள் யாராக இருந்தாலும் வரவேற்பது எங்களுடைய கடமை.
சரி.
அதனால் புறப்படா போலாம்.
ஆ அப்படியே ஆகட்டும். வா ஐயா.
வருகவே வருகவே
இறைவா எங்கள் தலைவா வருகவே வருகவே.
வருகவே வருகவே இறைவா, எங்கள் தலைவா வருகவே வருகவே.
வருகவே வருகவே இறைவா எங்கள் தலைவா வருகவே வருகவே.
கருமையின் திருமகன் வருகவே, நாணத்தின் நாயகன் வருகவே, தருமத்தின் தலைமகன் வருகவே, அறம்பொருள் பரம்பொருள் வருகவே.
இறைவா எங்கள் தலைவா வருகவே வருகவே. மகாராஜா,
பாதி பெண்களா?
உங்களுடைய பொற்பாத கமலங்களுக்கு மல்லிகை முல்லை.